மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்க அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோட நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் ஐயா முதல்ல நம்ம நார்மலா மனிதர்கள் கிட்ட நம்ம படிப்படியாக போனோம்னா ஃபர்ஸ்ட் என்ன யோசிக்கிறோம்னா நாம் வேறு இறைவன் வேறு என்று ஒரு பக்கம் யோசிக்கிறோம் சரி அதுக்கப்புறம் நாமும் மற்ற எல்லா ஜீவராசிகளும் இறைவன் படைப்பு தான் என்ற ஒரு மனோ பக்குவத்துக்கு வரப்போ வரோம் அதுக்கப்புறம் நானே நீ நீ ஏ நான் என்று ஒரு பக்கம் பேசுறோம் ஸோ இந்த மூணு மனோபாவங்களில் எப்படி கடந்து எப்படி எடுத்துக்கணும் ஒவ்வொரு பக்குவத்துக்கு அதுக்கு நல்ல நிலை எப்படி இருக்கணும் சாதாரண குழந்தைகளெலாம் இருக்கும்போது வீட்டில் பிறந்த பக்கத்து வீட்டுக்காரர் அவங்க அம்மா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறது இல்லை எல்லோரையும் அம்மா எல்லாரையும் ஆனந்தம் என்று அது ஒரு பருவம் ஆனால் அது வளர வளர மனம் வந்த உடனே என் வீடு என் பொண்டாட்டி எங்கள் அம்மா என் அப்பா அவங்க வேறு அப்படின்றது ஒரு வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்ட உடனே கடவுள் வேறு நான் வேறு கடவுளுடைய படைப்பு தான் நான் நானும் கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு நாய் போறோம் அதனால்தான் சிவாய்க்கு இது பட்டினத்தால் சொல்வார் கடவுள் என்றது நீ மண்ணில் எப்போ பொருந்தியோ அன்னைக்கே கடவுள் உனக்குள்ள புகழ்ந்துட்டான் கடவுளுடைய செயல் உனக்குள்ள புகழ்ந்துட்டாங்க ஆனால் இந்த பழாக்கோன போன மனம் அதை ஏற்றுக்க மறுக்குது ஏன்னா உலக வாழ்க்கையே இதுக்கு வந்து சுகம் அடையாளம் அந்த உலக வாழ்க்கை சுகத்திலேயே இது ஈடுபடுத தவிர நிஜப்பொருளை அறிய விரும்புறதுங்க விரும்பா தலைன்னாவுதுன்னா கடவுள் வேற நான் வேறன்றது நினைக்கிறது ஆனால் இந்த நிஜப்பொருளை உணர ஆரம்பிச்ச உடனே இல்லை கடவுளும் நான் தான் நானே கடவுள் அப்படின்ற நிலைக்கு அது வந்துடும் அப்போ அந்த நிலை எப்போ வரும் அப்படின்னா ஞான நிலையில் வரும் அதனால் சொல்றாரு ஊனுக்குள் நீ இருந்து உலாவினதை யார் அறியேன் ஆனால் எனக்குள்ள நீ தான் இருந்தது ஆனால் இதை நான் தெரிஞ்சுக்காம மூடத்தனமாக வாழ்ந்துக்கிறேன் அப்படின்றாரு ஆனால் எப்போ அது தெரியும் தனக்குள்ள தான் உலாவும் போது தான் கடவுள் தனக்குள்ள உலாவின்னுக்குறான்றது தெரியும் ஆனால் தனக்குள்ள தான் உலாவாத வரைக்கும் கடவுள் தனக்குள்ள இருக்கிறான்னு தெரியாது நான் ஒரு உயிர் நான் ஒரு மனிதன் நான் ஒரு ஜீவன் அப்படின்னு தான் வாழறான் இப்போ செத்து போன உடனே ஒருத்தன் சொல்கிறான் ஜீவன் பிரிஞ்சு போச்சுங்க அப்படின்றான் கொத்த சொல்கிறான் செத்துட்டாருங்க அப்படின்னு சொல்கிறான் கொத்த சொல்கிறான் ஆன்மா பிரிஞ்சு போச்சுங்கன்றான் கொத்த சொல்கிறான் உயிர் போயிடுச்சுங்க அப்போ அவன் மனநிலைக்கு எப்படி தோணுதோ அவன் எதை பேசி பழகினானோ அதையே அவன் சொல்கிறான் அப்போ இந்த கடவுளும் நானும் ஒன்று தான் அப்படின்ற நிலை எப்போ கிடைக்குது மனிதன் தன்னை தான் உணர்ந்து தனக்குள்ள தன்னை அறிஞ்ச தான் கடவுளும் நானும் தான் பல வீடியாக்குள்ள கடவுளை எங்கேயும் இருக்கிற தேடுங்கோ தேடுங்கோ தேடுங்கோன்னு சொல்றேன் கடவுள் வெளி உலகத்திலே இல்லை இந்த இறை பட்சி இறை தேடுது இறை என்ன உணவு இல்லையா அத உணவு அப்போ இறைவன் என்னவா இருக்கிறான் உலகத்தில் அப்படின்னா இறையாகவே இருக்கிறான் இறைவனாகவே இருக்கிறான் உணவாகவே இருக்கிறான் உயிராகவே இருக்கிறான் உணவுன்னு ஒன்று இல்லை இல்லை இறைன்னு ஒன்று இல்லை இறைவன் ஒன்று இல்லை மனிதன் ஒன்று இல்லை அப்போ மனிதனுக்கு தேவையானதுன்னா இறை தேடனோட இறைவனையும் தேடணும் அவனுக்கு உணவு தேடணும் அந்த உணவை படைத்த இறைவனையும் தேடணும் ஒரு எந்த ஒரு உணவையும் நீ செய்து சாப்பிட முடியாது இறைவு படைப்பில் தான் நீ செய்ய சாப்பிட அப்ப நீ உயிரோட வாழணும்னா இறை போனோம் அந்த இறை இருந்தாலும் நீ வாழ முடியும் ஆனா அந்த இறை படைச்சது இறைவன் அந்த இறைவனிய நீ இறையை சாப்பிட்ட உடனே இறைவனிய நினைக்கணும் ஆனா பட்சிகள் வந்து இறை மட்டும்தான் தேடும் இறைவனை தேடாது ஏன்னா அதுக்கு இறைவன் தெரியாது ஆனா இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இறையும் தெரியும் இறைவனும் தெரியும் இல்லையா அப்படிப்பட்ட இறைவனை எவன் புனிதமா தேடுறானோ அவன் காலடியை தொட்டு கும்பிட்றதுல தப்பே கிடையாது அதெல்லாம் மாணிக்க வாசகம் சொன்னார் நான் எதை கண்ட பயப்பட மாட்டேன் கத்திய வந்து பயப்பட மாட்டேன்ட்டான் பேய் வந்து பயப்பட மாட்டேன்ட்டான் கட்டடி வந்து பயப்பட மாட்டேன்டா கல்ல வரான் பயப்பட மாட்டேன் ஆனா கடவுளை கையேத்து கும்படுவ காலடியில பயப்பட நான் அப்படின்றான் ஏன்னா உலகத்துல உயர்ந்த பொருள் அது அது என்ன ஜாதி ஆயிரம் மதங்கள் உலகத்துல கடவுள் எந்த மதத்தை சார்ந்தவர் கடவுள் எந்த ஜாதியை சார்ந்தவர் எந்த இனத்தை சார்ந்தவர் எதுவுமே கிடையாது எதுவுமே இல்லாத ஒரு பொருளுக்கு ஜாதியை வச்சு மதத்தை வச்சு பல வழி வழிபாடுகளை வச்சு நம்ம கெட்டு குடிசவராக்கி நிக்கிறோம் கடவுளுக்கு ஜாதி மதமே கிடையாது அவன் ஒரு பொதுவான பொருள் அது அந்த வழிபட எல்லாருக்கும் உரிமை உண்டு எந்த ஜாதி இந்த ஜாதி கும்பிடணும் அந்த ஜாதி கும்பிடம் எல்லாம் கிடையாது உயிர்த ஜாதி கும்பிடுறதால கடவுள் வர மாட்டான் தாழ்ந்த ஜாதி கும்பிடாதால கடவுள் விட்றவும் மாட்டான் எல்லா உயிரினம் வாழற அத்தனி மனிதருக்கும் இறைவு உண்டு அப்படிப்பட்ட இறைவையும் இறைவனையும் தேடுறது மனிதனுடைய வழிபாடுப்பா அது தெரிஞ்சுக்கினா கடவுளும் நானும் ஒன்று தான் அப்படின்னு தான் சரி எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் அன்பேஷம் மனமே குரு நான் இங்கே ஆசிரமத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஐயாவோட வீடியோவை பார்த்தேன் அப்போ ரொம்ப மனக்கவலையில இருந்தேன் இருக்கணுமா வேணாமா அப்படின்ற நிலைமைக்கெலாம் நான் போயிட்டேன் அப்புறம் வீடியோஸ்லாம் பார்த்து கொஞ்சம் தெளிவாச்சு என் மனசு அதுக்கப்புறம் இங்கே உபதேசம் வாங்கலாம்னு வந்தேன் வரத்துக்கு முன்னாடியே இந்த நான்வெஜ் அந்த மாதிரிலாம் தவிர்த்துட்டு தான் வந்தேன் அதெல்லாம் விட்டுடணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தேன் வந்து உபதேசம் வாங்கிட்டேன் நல்லபடியாக பண்ணேன் இப்போ என் நலனா எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமிப்பா இருக்கு எனக்கு ஏன்னா நான் இருக்கவே வேணாம் நினைச்ச நினைப்பு இனி என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நினைப்பே வராத மாதிரி பண்ணிட்டாங்க இப்ப எப்படி இருக்குன்னா என் கண்ணீரை எல்லாத்தையும் வைராக்கியமா மாத்திட்டாரு ஐயா என் கவலைய எல்லாமே அமைதியா மாத்திட்டாரு இந்த பாடம் அப்படி மாத்திருச்சு ஐயாவோட நினைப்பு என்ன அப்படி மாத்திருச்சு குழப்பமா இருந்த மனசெல்லாம் தெளிவா இருக்கு இப்ப எனக்கு வேதனையாக இருந்த மனசு இப்போ ஆனந்தமாக இருக்கு அது ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்புறம் நேரத்தை வந்து நம்ம எப்படி செலவு பண்ணால் நல்ல செயல செஞ்சா போதும் அந்த பாடம் அதை நமக்கு சொல்லும் பாடம் பண்ண பண்ண நம்ம சுத்தமாக நல்லபடியான அந்த நியாயமான எண்ணத்துலேயே இருப்போம் நம்ம ஒரு துளி கூட ஒரு கடுகளவு கூட தப்பு பண்ணணும்னு தோணவே தோணாது இந்த பாடம் பண்ணால் தான் தோணும் அதுவுமே ஏனோ தானோ எல்லா வேலையும் முடிச்சிட்டு கடைசியில் பண்ணலாம் பாடம் அப்படி வைக்க கூடாது முதல்ல பாடம் பண்ணணும் அதை பண்ணிட்டோம் அப்படின்னாலே மீதி எல்லா வேலையும் நூறு பர்சன்ட் நல்லபடியா பண்ணிடுவோம் எல்லா வேலையும் பாடம் பண்ணலாம் கூட பண்ண மாட்டோம் அதனால நம்ம எல்லாருக்கும் செய்யற கடமையை கரெக்டா செஞ்சுடுவோம் ஆனா நம்மளுக்கு அப்படின்னும் போது அப்புறம் அப்படின்னு வந்துடும் இப்ப நம்மளுக்கு பாடம் நம்ம ஐயாவோட நினைப்பு அது ரெண்டு மட்டும்தான் இதை இத பண்ணிட்டோம்னாலே நம்ம கடமையை கரெக்டா பண்ணிடுவோம் நம்மளே நம்ம நல்லா பார்த்துக்குவோம் அதனால ஐயாவை போய் சேரணும்னா இந்த பாடம் தான் முதல் பிள்ளையார் சரி அதை நல்லபடியா பண்ணணும் நூறு பர்சன்ட் மனுஷன் வச்சு பண்ணீங்கன்னா நம்ம எப்பயுமே ஐயாவை போய் சீக்கிரம் சேரதுக்கான வழி பிறக்கும் அப்புறம் இந்த பாடம் பண்ண பண்ண அனுபவம் வருது இல்லைங்களா அந்த அனுபவம் என்னன்னா நம்ம நேர்மையான எண்ணம் மட்டும்தான் வைக்குது அது எதிர்மனையான எண்ணம் ஒரு துளி கூட நம்மக்கிட்ட கிட்ட இருக்க மாட்டேங்குது நேர்மையாக இருந்துட்டோம்னாலே நேர்மையான எண்ணம் வந்துச்சுன்னா செயலாகிடும் அந்த செயல் இருக்கும் அந்த முடிவு ஐயா கிட்ட எடுத்து போய் சேர்த்துடும் அதுதான் என்னோட நம்பிக்கை இது முக்கியமா சொல்லணும்னு நினைக்கிறேன் இன்னொரு விஷயம் முக்கியமா எல்லாரும் பாடம் வாங்கினவங்க நல்லபடியா பாடந்த முதல்ல பண்ணுங்க மீதி எல்லாமே சிறப்பா நடக்கும் அதாவது வீட்டை விட்டு வந்துடுவோம் அது இது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை இதை நம்ம பண்ணோன்னா இதுக்கு முன்னெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்யற கடமையவே அப்புறம் செய்யலாம் அவங்க இப்படி இருக்காங்க இப்பயே செய்யணுமா அப்புறம் செய்யலாம் அப்படியே ஒரு கோவத்துல இருந்து செய்யறத தள்ளி போடுவோம் இப்ப அப்படி கோவம் எல்லாம் இல்ல நமக்கு இப்ப நம்ம வந்துட்டோம் பாடம் வாங்கிட்டோம் நம்ம கடமையை ஒரு கண்ணா வச்சுக்கணும் நம்ம பாடத்தை ஒரு கண்ணா வச்சுக்கணும் நான் நல்லபடியா பண்ணிருந்தோம்னா நம்ம நம்ம குடும்பத்துக்கு திசை இப்ப ஒரு சிலர் நினைக்கிறாங்க ஐயோ நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வந்துருவோமா இந்த பாடம் வந்தா இடையவே கிடையாது ஒரு துளி கூட கிடையாது அந்த மாதிரி

பாடம் பண்ணுங்க இது இது சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை எல்லாரும் பண்ணுங்க ஐயாவோட சாத்து வாங்க ஐயாவோட காலடியில் எல்லாரும் அந்த நினைப்போட இருக்கும் ஐயாவோட நினைப்புல மெழுகா உருகணும் நாம நம்ம வெறும் கல்லா இருக்கிறோம் இந்த பாடம் நம்மளை உலி மாதிரி செதுக்கி தேவை தள்ளி வச்சுட்டு நம்மளை ஒரு சிலையா ஆகிடும் இந்த பாடத்தை ஒரு அனுபவம் அந்த சிலைக்கு உயிர் கொடுத்துடும் அப்படிதான் எனக்கு இருக்கு அப்படிதான் நான் இருக்கேன் அதனால என் அனுபவத்தை சொல்ல இங்க வந்தேன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஆத்ரம் இதுக்கே இப்ப இந்த அம்மா சொன்னதுக்கு திருக்குவள ஒரு பாடல் சொல்லியிருக்கார் அருணகிரிநாதரு ரொம்ப சிறப்பான பாடல் சரண கமல் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத எப்படி சொன்னார் பார்த்தீங்களா சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத

குருவை மனசுல நினைச்சு நீ உட்காந்து பாடம் பண்ணா பாடம் கண்டிப்பா சித்தி ஆகும் ஆகணும் ஆகாம வராது ஆகாம இருக்காது அப்ப நீங்க சரியா பண்ணலைன்னா அதுக்கான விளைவு உங்களுக்கும் உண்டு உங்களுக்கு பாடம் கொடுத்த குருவுக்கும் உண்டு இவருக்கும் உதவும் உனக்கும் உதவும் ஏன்னா அதோட விளைவு அதை தான் செய்யும் அது மாதிரி அதை தான் அவர் சொல்றாரு சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூடப்பட்டி பவ வினையிலே தமியன் விடியால் மயக்கம் குருவேனோ கருணை குடியாக இருப்பது என்ன குறை இப்ப வேலை சேர்ப்போம் இப்போ சொல்லுன்றாரு முருகர்கிட்ட கே எனக்கு நான் வந்து கருணை ஏன் எனக்கு புரியலன்னா அது சொல்ற கருணை புரியாது இருப்பது என்ன குறை இப்பேலை செப்பு கையிலை மலை நாதன் பெற்ற குமரோனே தருணம் இதையா மிகுந்த கனமதுர நீர் சதிக்க சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு என்னன்னா கேக்குறாரு பாருங்க எல்லாத்தையும் கேட்டுருவாரு இதுல எல்லாத்தையும் கேட்டுவாரு ஏன்னா சரண கமலாலயத்துல நீ கும்பிடலாம் உனக்கு எதுவும் கிடையாது கும்பிட்ட உனக்கு என்னன்னா கொடுப்பாரு முருகன்றத அவர் அங்க சொல்றாரு தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீர் சதிக்க சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேகம் நைத்த வடிவேலாம் என்னன்னா கேட்டாரு பாத்தீங்க பரகதியே எல்லாமே நீர் சவிக்கிய சகல செல்வம் நீர் சவிக்கியம் பரகதி சிவஞானம் சிவமூர்த்தி எல்லாத்தையும் கொடுத்துருட்டாரு அப்ப இதுக்கு மேல கேட்கறதுக்கே ஒண்ணுமே இல்லையா மொத்தமே கேட்டாரு ஒரே வார்த்தை இல்ல எப்படி கேட்டாரு பாருங்க அந்த பாடல் வந்து அவ்வளோ பெரிய திருப்புகள்லாம் ரொம்ப டீப்பா போனா தெரியும் எப்படி கேட்டிருக்காங்க உரிமையோட கருணை புரியாதிருப்பது என்ன குறை நான் என்ன தப்பு பண்ண ஏன் எனக்கு எதுவும் செய்யல ஒரு உரிமையோட அந்த உரிமையை எடுத்துக்கிட்டு அவர் கேட்குறார் பாருங்க கருணை புரியாதது என்ன குறை இவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோடு தருணம் இதையா இப்போதான் அந்த டைம் உன்னை வேண்டிட்டேன் இவ்வளோ நாள் வேணும்ல கும்மல்ல விட்டுடு அதே நினச்சிட்டு இப்போ நான் வேண்டிட்டேன் ஏன் எனக்கு ஒன்றும் கொடுக்கல தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சவிக்கம் சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ் தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் இல்ல மயில் மேல ஏறி வந்து என்னை காப்பாத்துற உரிமையோட ஒரு ஒரு விஷயத்தையும் இப்ப நம்ம சொன்னாங்க இல்லையா செய்யலன்னா என்ன என்ன செய்தா என்ன பாடம் செய்தா சௌக்கியம் நீர் சௌக்கியம் கனமதுரு நீர் சௌக்கியம் சகல செல்வம் யோகம் மிக்க பெருவாழ்வு எல்லாம் வாங்கிக்கலாம் செய்யலையா ஒன்னும் பண்ண முடியாது அதுதான் சொன்னது எல்லாம் செய்ய பாடத்தை சிறப்பாக செய்யுங்கன்னா இதுதான் அவரு சொன்னதுதான் அதுதான் வந்து சொன்னாங்க அதனால பாடத்தை சிறப்பா அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்